ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவும் நல்லாவும் இருக்கணும். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வாட்டி பழனி கோயிலுக்கு போய் நான் எங்கே தங்கியிருந்தேன்னா தேவஸ்தானம் தண்டபாணி இல்லம்னு சொல்லி நாம் உள்ளே போயோன்னவே நம்ம பழனின்னு சொல்லி முன்னே என்டர் ஆயோன்னே இருக்கும். இது நாம் ஏதோ சொசைட்டியில் போன மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு க்ளீனாக அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்காங்க. இது ஒரு ட்ரஸ்ட்டோடது தான். இதுவும் த கோயிலுக்கெலாம் தான் போய் சேர்றது. இங்கே நம்ம வாடகைக்கு எவ்வளோ கொடுக்குறோம்னா ஒரு முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, ஏழ்நூறுவா, நம்ம எத்தனை பேருக்கு போகிறோமோ அத்தனை பேருக்கு கணக்கு போட்டு தான் சொல்கிறாங்க. எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல. அங்கேயே மொட்டை எடுக்கிறதுக்கெலாம் ஆளுங்கள்லாம் இருக்காங்க. அங்கே வந்து நாம் பார்த்து எது கொடுக்குறோமோ அது மட்டும்தான். இது கோயிலோடதுனால வந்து ரொம்பவே சௌகரியமாக இருக்குது. நம்ம அங்கே போய் எங்கே தங்குறதுனால டென்ஷனே ஆகாமல் நேராக நம்ம இங்கே போனோம்னா கண்டிப்பாக ஒரு சேஃபான இடத்துல, ஒரு சுத்தமான இடத்துல, அதுவும் கோயிலோட ட்ரஸ்ட்டோட இதில் நம்ம இருந்தோம்னா அது நம்ம கோயிலுக்கும் நம்ம ஏதாவது செஞ்ச மாதிரியும் இருக்கும். நான் அப்படியே ஃபோன், செப்பல்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு கோயிலுக்காக கிளம்பிட்டேன். அங்கே ஜாஸ்தி வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியல. கோயிலுக்கு போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணி இறங்கிட்டேன். நாங்கள் போகும்போது செம்மையான மழைங்க. நனைஞ்சிட்டே போய் முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நான் வந்ததில் ரொம்பவே எனக்கு ஹாப்பி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அப்படி நீங்கள் தண்டபாணி இல்லத்தில் நீங்களும் தங்கியிருந்தீங்கன்னா உங்கள் experience எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய் பாய்.